நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களும் நெஞ்சம் நிறைந்த முகமன்களும். பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த நாள் இப்போது முஸ்லிம்கள் வாழும் உலகமெங்கும் மிகச் சீரும் சிறப்பாக மீலாதுன் நபி என்ற பெயரில் கொண்டாடப்படுகிறது. பெருமானாரின் புகழ் பாடுதல், அவர்களின் பெயரால் ஏழைகளுக்கு அன்னதானம், இன்ன பிற உதவிகள் என்று இந்த விழா களைகட்டும். இந்த விழாவை ஒட்டி குவைத் தமிழ் முஸ்லிம் கலாச்சார கழகம் தன்னுடைய இணையதளத்தில் ஒரு கவிதையை பிரசுரித்திருக்கிறது. நெய்யாக உருகாதோ நெஞ்சம் என்ற இந்த கவிதையை யாத்திருப்பவர் தமிழகத்தைச் சேர்ந்த கவிஞர் ஏம்பல் தஜம்முல் முகம்மது. இந்த கவிதையை ஒலிபரப்புவதன் மூலம் எண்ணற்ற இஸ்லாமிய தமிழ் சகோதரர்களோடு தமிழமதமும் சேர்ந்து கொள்கிறது. நெய்யாக உருகாதோ நெஞ்சம், ஏம்பல் தஜம்முல் முகம்மது யாத்தது. இதோ அந்த கவிதை. வாழ்முனையில் கொன்றொழிக்க வந்தவனே நடுநடுங்க ஆள்வீரம் காட்டுபவர் அல்லாஹுவின் திருப்பெயரால். கல் சுமப்பார் மண் சுமப்பார் கடும் துயரம் பொறுத்திடுவார், அல்லாஹுவின் புகழிசைப்பார், அனைவருக்கும் நலமுரைப்பார். சிந்தனையை மதித்திடுவார், செல்வத்தை மதித்தறியார், எந்த நிலை என்றாலும் இறை நினைவை இழந்தறியார். நல்லெண்ணம் கொள்வதற்கே நாயன் அவன் முதற்தகுதி உள்ளவன் என்று உணர்த்துபவர் உலகிரண்டின் நாயகமே. நல்லெண்ணம் கொள்வதற்கே நாயகன் அவன் ஒருவனே முதற்தகுதி உள்ளவன் என்று உணர்த்துபவர் உலகிரண்டின் நாயகமே. உலகிரண்டு என்பது இம்மையையும் மறுமையையும் குறிக்கும். புகழ் கொண்ட சிகரத்தில் போயிருக்கும் வேளையிலும் புகழெல்லாம் அல்லாஹுவின் புகழென்பார் புனிதறிவர். செங்குருதி சிந்திடினும் சிரத்தில் அடி பட்டிடினும் வெங்கொடுமை இணை வைப்பை வீழ்த்திடுவார் நாயகமே. அசத்தியத்தை அளித்த அவர் அல்லாஹுவே ஓந்தளித்த நிசத்தை நிலைநாட்டுவதால் நீள்நிலத்தை நிமிர்த்திடுவார்.
எழுத்தேனும் சொல்லேனும் இறைத்தூதர் வாயுரைத்தால் பழுத்ததொரு சத்தியமே பயன்கொள்ளும் பாருலகே. அச்சமென ஒன்றறியார் அல்லாஹுக்கெதிரென்றால் துச்சமென ஊதிடுவார் தூயதிரு துணிவுடையார். அல்லாஹுவின் பேரன்பை அடைந்திடவே விரும்புமவர் எல்லாருக்கும் குழந்தைகட்கும் இதயத்தால் அன்பு செய்வார். நேரத்தை நிர்வகிப்பார், நெருக்கடியில் தடுமாறார், பாரங்கள் சுமந்தாலும் பக்தியுடன் தொழுதிடுவார். மன்னித்தே தண்டிப்பார், மனங்களையே வென்றெடுப்பார், உன்னிப்பாய் உணர்பவர்கள் உவந்து வந்து தோற்பாரே. தன்னடக்க சின்னமவர், தாராள எண்ணமவர், முன்னெடுக்கும் மாதிரிக்கே முடிசூடா மன்னரிவர். கடன்பட்டும் அறம் செய்வார், கருணையினால் உரம் பெய்வார், உடன்பட்டார் மீதுயரும் உட்பாசம் காட்டிடுவார். பகையறியார் வெறுப்பறியார் பண்புகளை தாமறிவார், மிகையுரையா மேலவரை மேவிடுவோம் காலம் வரை. தவறான நம்பிக்கை தந்தறியா தலைவரிவர், கவருவது போல் கவர்ந்திடவே காசினியில் யாரும் உண்டோ. தாமாற்றும் பணியதிலும் தடுமாற்றம் ஏதுமில்லார், ஏமாற்றும் வேலையில்லார் இவரன்றோ தனித்தலைவர். இன்னாசை மக்கள் தம்மை எதிர்த்தொழிக்க வாய்ப்பிருந்தும் நன்னயத்தை செய்து அவர்க்கும் ஞானம் வரச் செய்வாரே. உறவினர் தம் நம்பிக்கை ஒன்றுபடாதிருந்தாலும் பரிவோடே அவர் உறவை பாராட்டும் நாகரீகர். உடன்பிறந்தார் தமைவிடவும் உவந்து உவந்து நேசிக்கும் படையொன்றை உருவாக்கி பாரெங்கும் பரப்புவோர். சிறுபறவை சிறகசைப்பில் சிறப்பெதுவும் இருந்தாலும் உறும் கல்வி உரைத்திடுவோர் உற்றுணரும் நாயகமே. சொற்சுத்தம் செயல் சுத்தம் சொந்த உடல் அது சுத்தம் பற்சுத்தம் என்றுரைத்த பல சுத்தம் பரிசுத்தம். வெற்றி வரும் வேளையிலும் விருப்பமுடன் காபாவை சுற்றி வரும் அவர் திருவாய் சொல்வது திரு குர்ஆன் வசனம். வாழ்பலத்தால் தோள்பலத்தால் வரக்கூடும் சில வெற்றி, அதுபோல் அல்ல இறையருளால் புனிதருவர் பெரும் வெற்றி. தீமைக்கு தீமையினால் தீர்வில்லை, நன்மையையே சேமிப்பார் அருள் செய்வார் சிறந்ததென்றும் விளங்குகிறார்.
முந்தி சலாம் உரைத்திடுவார் முதியவரோ குழந்தைகளோ, சந்திப்போர் மகிழ்வதிலே சாதிப்பார் சாந்த நபி. உண்டிடவும் பருகிடவும் உடல் உளத்தை பேணிடவும் அன்போடும் பரிவோடும் அறிவுரைகள் கூறிடுவார். மெய்யான அருட்கொடையாய் மேதினிக்கு வந்தீரே, நெய்யாக உருகாதோ நெஞ்சம் உம்மை நினைக்கையிலே. மெய்யான அருட்கொடையாய் மேதினிக்கு வந்தீரே, நெய்யாக உருகாதோ நெஞ்சம் உமை நினைக்கையிலே. குவைத் தமிழ் முஸ்லிம் கழகத்தாரின் இணையத்தில் வெளியாகியுள்ள தமிழகத்தைச் சேர்ந்த ஏம்பல் தஜம்முல் முகம்மது அவர்களின் நெய்யாக உருகாதோ நெஞ்சம் என்ற கவிதையை கேட்டீர்கள். இந்த நன்னாளில் இதை உங்களுக்கு வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். அனைவருக்கும் மீலாதுன் நபி தினத்தின் நல்வாழ்த்தை கூறி இப்போதைக்கு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வர் அப்துல் ஜப்பார். அன்பு, நன்றி, சலாம்.